பெருங்காடு ஸ்ரீ மூக்கன் முனீஸ்வரர் ஆலய சந்தன காப்பு உற்சவத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட மாட்டு வண்டி எல்கை பந்தயம். சாலையில் துள்ளி குதித்து சீறி பாய்ந்து சென்ற நூறு மாட்டு வண்டி ஜோடிகள் பந்தயத்தை சாலை நெடுகிலும் இருபுறமும் நின்று ஆரவாரத்துடன் ரசித்த பொதுமக்கள். புதுக்கோட்டை மாவட்டம் aranthangi அருகே பெருங்காடு ஸ்ரீ மூக்கன் முனீஸ்வரர் சந்தன காப்பு உற்சவத்தை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இந்த பந்தயமானது பெரிய மாடு, நடுமாடு, கரிச்சான் மாடு என மூன்று பிரிவுகளாக நடைபெற்றது. புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், மதுரை, தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நூறு ஜோடி மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. பெரிய மாட்டு வண்டியில் ஒன்பது ஜோடிகளும், நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் நாற்பத்தி நான்கு ஜோடிகளும், கரிச்சான் மாட்டு வண்டியில் நாற்பத்தி ஏழு கலந்து கொண்டனர். பெரிய மாட்டு வண்டிக்கு ஒன்பது கிலோமீட்டரும், நாட்டு மாட்டு வண்டிக்கு எட்டு கிலோமீட்டர், கரிச்சான் மாட்டு வண்டிக்கு ஏழு கிலோமீட்டர் என எல்கை நிர்ணயிக்கப்பட்டு போட்டியான நடைபெற்றது. சாலையில் துள்ளி குதித்து போட்டி போட்டுக்கொண்டு சீறிப்பாய்ந்த மாட்டு வண்டிகளை சாலை நெடுகிலும் இரு புறங்களிலும் நின்று ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் நான்கு இடங்களை பிடித்த மாட்டு வண்டிகளின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசு கேடயம் வழங்கப்பட்டது. இந்த பந்தய விழாவை பெருங்காடு இளைஞர்களும் கிராமத்தினரும் சேர்ந்து நடத்தினர்.
சார் பத்திரிகை ஒருவர் அரும்பல. முதலாவதாக.